ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஜெயபெருமாளை ஆதரித்து அரண்மனை முன்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிச்சாமி கலந்து கொண்டு பேசியதாவது: நமது வேட்பாளர் ஓர் விவசாயி, மக்களின் கஷ்டத்தை அறிந்தவர். இரட்டை இலை சின்னம் எம்ஜிஆரின் சின்னம், ஜெயலலிதாவின் சின்னம், ஏழை மக்களின் சின்னம். எனவே இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அதிமுக வேட்பாளரை அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என பேசினார். உடன் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மற்றொன்று மீன்பிடி தொழிலை நம்பி இருக்கின்றது. இரண்டு தொழிலும் சிறக்க வேண்டும் என்பதற்காக பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி, இந்த இரண்டு தொழிலும் இந்த மாவட்டத்தில் சிறக்க வேண்டும், செழிக்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான திட்டங்களை வாரி வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைய தினம் வேளாண் பெருமக்களை எடுத்துக்கொண்டால் தண்ணீர் தேவை. இது ஒரு வறட்சியான மாவட்டம். மழையை நம்பி இன்றைக்கு வேளாண் பணியில் ஈடுபட்டிருக்கின்ற மாவட்டம். இந்த மாவட்ட மக்களுக்கு ஒரு செழுமையான பசுமையான பகுதியாக மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் எண்ணினேன். நானும் ஒரு விவசாயி. நான் ஒரு விவசாயி. அது விவசாய கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை நான் அனுபவ ரீதியாக அனுபவித்திருக்கின்றேன். ஆகவே விவசாயம் படுகின்ற துன்பம் களையப்பட வேண்டும். இந்த வறட்சி.